வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணவிருக்கும் கதை காலம் காலமாய் நம்மை கேள்வி கேட்கும் ஒரு மகத்தான சாகசம். கடவுளாக போற்றப்படும் ராமபிரான் ஏன் ஒரு மானிடராக பிறப்பெடுத்தார்? ஆகாயத்தில் பறக்கும் ஆற்றல் கொண்ட அனுமன் இருந்தும் RAMAR ஏன் பெரும் கடலில் பாலம் கட்டினார்? ராமபிரான் அவர்கள் கடவுளாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட கடவுள் அருகில் இருந்தும் சீதையை ராவணன் எப்படி கடத்தினார்? ராவணனுக்கு ஏன் கடலில் பாலம் தேவைப்படவில்லை? அனுமன் ஏன் இலங்கையை தீயிட்டு கொளுத்தினான்? உலகையே வியக்க வைக்கும் இந்த வரலாறு. உலகையே வியக்க வைக்கும் வண்ணம் ஆட்சி செய்த ராவணன் சீதையை கடத்தியது ஏன்? ஒருவேளை ராமனுக்கே இந்த கேள்வி எழுந்திருக்கலாம் அல்லவா? இந்த அத்தனை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் ஒரு அற்புத பயணத்திற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது வெறும் கதையல்ல, ஒரு மகத்தான தத்துவார்த்த பயணம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ராவணன் என்ற பெயரை கேட்டதும் பலருக்கு மனதில் தோன்றுவது என்ன? ஒரு அகம்பாவம் பிடித்த அரக்கன், சீதையை கடத்திய வில்லன், ராமபிரானால் வதம் செய்யப்பட்டவன். ஆனால் ராவணன் வெறும் வில்லன் மட்டுமல்ல, அவன் ஒரு மகத்தான அறிஞன், சிறந்த வீணை வித்துவான், சிவபக்தன், அரசியல் சாதுரியன், சிறந்த போர் வீரன். அவன் ஆட்சி செய்த இலங்கையை பார்த்து ராமனே வியந்து போனார் என்றால் அவனது ஆட்சித்திறன் எப்படி இருந்திருக்கும்? இந்த வீடியோவின் முடிவில் ராவணன் குறித்த உங்கள் பார்வை நிச்சயமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த ஒட்டுமொத்த கதையும் ஒரு தெய்வீக திட்டம் என்றால் நம்புவீர்களா? ஆம், பிரம்மாவிடம் விசித்திரமான வரம் பெற்ற ராவணனுக்கு விஷ்ணு பகவான் மூலம் முக்தி கிடைக்க வேண்டும் என்பதே அதன் அடிப்படை. மானிடராக பூமியில் பிறந்து நிதானமாக வாழ முடியும் என்றும் சத்தியம் தவறாமல் வாழ முடியும் என்றும் உலகுக்கு உணர்த்தவே விஷ்ணு ராமராக அவதாரம் எடுத்தார். ராவணனின் தாயார் சிவனை வணங்கும் பொழுது சிவன் தோன்றி உன் மகனுக்கு விஷ்ணு பகவான் விஷ்ணு பகவானால் முக்தி நிச்சயம் என்று அருளியதாக கதைகள் உண்டு. ஆக நடந்த, நடக்கும், நடக்கவிருக்கும் அனைத்திற்கும் சிவனின் திருவிளையாடலே காரணம் என்பதை நாம் இறுதியில் உணர்வோம். இந்த பயணத்தில் ராவணன் யார், அவன் எப்படி பிறந்தான், அவனது சிறப்பு என்ன, ஏன் இத்தகைய செயல்களில் ஈடுபட்டான் என்பதை நாம் விரிவாக காண்போம். ராவணனின் கதை அவன் பிறப்பிற்கு முன்பே தொடங்கிவிடுகிறது. அதாவது மகாவிஷ்ணுவின் வாகனமான கருட பகவான் மனித உருவில் பூமிக்கு வந்து வடதிசையின் காவலனான குபேர அரசனிடம் தோன்றுகிறது. ஜடாயுவின் வாயிலாக கருடன் குபேரனை எச்சரிக்கிறது. அதாவது, குபேரா, RAAVANAN என்ற ஒருவன் பிறக்கப் போகிறான். அவன் உன் செல்வங்களையும் உன் ஆட்சியையும் பறித்து உன்னை இந்த நாட்டை விட்டு வெளியேறச் செய்வான் என்று உரைத்தது. இந்த எச்சரிக்கை ராவணனின் ஆதிக்கத்திற்கான முதல் அறிகுறி என்று சொல்லலாம். குபேரனும் தன் தலைவிதியை எண்ணி கலங்கி பின்னர் சிவபெருமானின் அருளை நாடிச் செல்வதாக அமைந்தது. ராவணனின் தந்தை விஸ்ரவஸ் முனிவர் பிரம்மாவின் புதல்வரான புலஸ்திய முனிவரின் மகன் ஆவார். இவர் மிகச்சிறந்த தபஸ்வி. KUBERAN இவரின் மற்றொரு மனைவி வழி மகனாவார். ராவணனின் தாய் KAIKESI அவர்கள் சுமாலி என்ற அரக்கனின் மகள். அரக்கர் குலம் மீண்டும் தங்கள் இழந்த பெருமையை பெற வேண்டும் என்று விரும்பிய சுமாலி தன் மகள் கைகேசியை விஸ்ரவஸ் முனிவரை அணுகுமாறு தூண்டினாள். KAIKESI சந்தியா வேளையில், அதாவது சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்தில் முனிவரை அணுகி திருமணம் செய்து கொள்ள வேண்டுகிறாள். அந்த அசுப வேளையில் உருவானதால் RAAVANAN அரக்க குணங்களுடன் பிறந்தான். அவர்களுக்கு RAAVANAN, KUMBAKARNAN, VIBOOSHANAN மற்றும் SOORPANAGAI என நான்கு குழந்தைகள் பிறந்தனர். சிறு வயதிலிருந்தே RAAVANAN அபார ஆற்றல் கொண்டவனாக இருந்தான். அவன் வெறும் உடல் வலிமை கொண்டவன் மட்டுமல்ல, புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்கினான். ஒரு முறை தன் சகோதர சகோதரிகளுடன் விளையாடி கொண்டிருந்த போது ஒரு புலி அவர்களை தாக்க வந்தது. மற்றவர்கள் பயத்தில் உறைந்து போக சிறுவனான RAAVANAN அந்த புலியை சாமர்த்தியமாக அடக்கி தன் வசப்படுத்தி கொண்டான். இந்த சம்பவம் அவன் சிறு வயதிலேயே கொண்டிருந்த வீரத்தையும் தலைமை பண்பையும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அவன் குருகுல வாசம் சென்று வேதங்கள், சாஸ்திரங்கள், கலைகள் அனைத்திலும் சிறந்து விளங்கினான். பத்து கலைகளில் அவன் சிறந்து விளங்கினான் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது ராவணனுக்கு பத்து தலைகள் என்று நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் RAAVANAN அவர்கள் பத்து தலைகளை கொண்டார் என்று சொல்வதை விட பத்து கலைகளில் தேர்ந்து விளங்கியவர் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுவே உண்மை. முதலாவதாக வேத அறிவு, இரண்டாவதாக ஜோதிட ஞானம், மூன்றாவதாக மருத்துவ கலை, நான்காவதாக இசை ஞானம், ஐந்தாவதாக யோக சித்தி, ஆறாவதாக மந்திர சாஸ்திரம், ஏழாவதாக போர்க்கலை, எட்டாவதாக அரசியல் சாதுரியம், ஒன்பதாவதாக கட்டிடக்கலை, பத்தாவதாக மாயவித்தை ஆகிய பத்து விஷயங்களில் RAAVANAN அவர்கள் தேர்ச்சி பெற்று இருந்தார். அதாவது வேத அறிவு என்று சொல்லும் பொழுது நான்கு வேதங்களையும் கரைத்து குடித்தவராக இருந்தார். அதன் சூட்சும அர்த்தங்களை உணர்ந்து அவற்றை தன் ஆட்சிக்கு பயன்படுத்தியவர் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஜோதிட ஞானம். கிரகங்களின் நிலைகள், எதிர்கால நிகழ்வுகள் பற்றி துல்லியமாக கணிக்க வல்லவன். இதன் மூலம் போர்களில் வெற்றியை நிர்ணயித்து வந்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் தன்னுடைய மகன் MEGANATHAN பிறக்கும் பொழுது அந்த ஜோதிடத்திற்கு தகுந்தாற்போல் கிரக நிலைகளை அவன் அமைத்து கொண்டுதான் அந்த குழந்தையை பிறக்க வைத்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மருத்துவக்கலை. ஆயுர்வேதத்தில் மாபெரும் நிபுணன். சஞ்சீவி மூலிகைகள், விசித்திரமான மருந்துகள் பற்றிய அறிவு அவனுக்கு வெகுவாக இருந்தது. அடுத்ததாக இசை ஞானம். வீணை வாசிப்பதில் நிகரற்றவன். அவன் வாசிக்கும் வீணை சிவபெருமானையே பரவசப்படுத்தும் திறன் கொண்டது. RAAVANAN ஒரு வீணை வடிவமைப்பாளர் என்றும் கூறப்படுகிறது. அடுத்ததாக யோக சித்தி. கடுமையான தியானங்கள் மூலம் அமானுஷ்ய சக்திகளை பெற்றவன் என்றும் அட்டமா சித்திகளில் சிலவற்றை அவன் அறிந்திருந்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மந்திர சாஸ்திரம். பல அபூர்வ மந்திரங்களை, குறிப்பாக சிவ மந்திரங்களை அறிந்து அவற்றை பயன்படுத்தியவன் என்றும் INTHIRAJITH இன் நாகபாசம், பிரம்மாஸ்திரம் போன்றவை இந்த மந்திர அறிவின் வெளிப்பாடும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக போர்க்கலை. போர் தந்திரங்களில் RAAVANAN சிறந்து விளங்கினான். எதிரிகளை எப்பொழுது எப்படி வீழ்த்த வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவன் என்றும் அவனது ரத ஓட்டும் திறமையும் வில் வித்தையும் வியக்க வைக்கும் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அரசியல் சாதுரியம். ஆட்சி செய்வதில் திறமையானவனாகவும் இலங்கையை வளமான நாடாக மாற்றியவனாகவும் குடிமக்களை காப்பதில் அக்கறை கொண்டவனாகவும் இருந்துள்ளான். அடுத்ததாக கட்டிடக்கலை. சிற்ப சாஸ்திரத்தில் வல்லவனாக இருந்துள்ளார் திரு RAAVANAN. இலங்கையில் உள்ள பல கட்டிடங்கள் RAAVANAN சிற்ப அறிவுக்கு இன்றும் சான்றுகளாக உள்ளது. அடுத்ததாக மாய வித்தை. மாயாஜாலங்களில் தேர்ச்சி பெற்றவன். எதிரிகளை குழப்புவதிலும் உண்மை உருவத்தை மறைப்பதிலும் வல்லமை கொண்டன். ஆகவே திரு RAAVANAN அவர்கள் பத்து தலைகளை கொண்டவன் என்று சொல்வதை விட அவன் பத்து கலைகளில் சிறந்து விளங்கினான் என்பதே ஆகச்சிறந்த உண்மையாக போற்றப்படுகிறது. RAAVANAN தன்னுடைய பிறப்பு நோக்கத்தை மெல்ல மெல்ல உணரத் தொடங்கினான். தன் சகோதரர்களுடன் இணைந்து பல வெற்றிகளை குவித்தான். பின்னர் தன் ஒன்றுவிட்ட சகோதரனான KUBERAN ஐ சந்திக்கச் சென்றான்.
வட திசையின் அதிபதியான KUBERAN செல்வத்தின் அதிபதியாவார். அவனிடம் புஷ்பக விமானம் இருந்தது. இந்த விமானம் குபேரனுக்கு விஸ்வகர்மாவால் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இது நினைத்த வேகத்தில் நினைத்த இடத்திற்கு பயணிக்கக்கூடிய ஒரு மந்திர விமானம் ஆகும். ராவணனுக்கு அந்த விமானத்தின் மீது ஒரு அசைக்க முடியாத மோகம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. KUBERAN எவ்வளவு தங்கம் கொடுத்தும் ராவணனின் கண்ணுக்கு புஷ்பக விமானம் மட்டுமே தெரிந்தது. இதனால் ஏற்பட்ட பூசலில் RAAVANAN குபேரனை தோற்கடித்து புஷ்பக விமானத்தை கைப்பற்றினான். KUBERAN மனம் நொந்து பின்னர் சிவபெருமானின் அருளை நாடி சிவனின் அடியவனாகவே மாறினான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த வீடியோவின் ஆரம்ப பகுதியில், அதாவது விஷ்ணு பகவானின் வாகனமான ஜடாயு அவர்கள் குபேரனுக்கு மனித ரூபத்தில் சென்று ராவணின் பிறப்பை பற்றி சொன்னார் அல்லவா, அது இப்பொழுது நடந்துவிட்டது நண்பர்களே. ஒரு முறை RAAVANAN தன் புஷ்பக விமானத்தில் பயணிக்கும் போது தேவலோக அழகியான ரம்பா தனது கணவனான நலகூபரனை சந்திக்க சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது ரம்பையின் அழகில் மயங்கிய RAAVANAN அவளை வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து அவமானப்படுத்தினான். இதனால் கோபமடைந்த ரம்பையின் கணவன் நலகூபரன், ஒரு பெண்ணின் சம்மதம் இல்லாமல் நீ அவளை தீண்டினால் உன் தலைகள் ஏழு துண்டுகளாக சிதறிவிடும் என்று சாபமிட்டான். இந்த சாபமானது சீதா கடத்தல் வழக்கு கடத்தல் நிகழ்வுக்கு பின்னர் ஒரு மாபெரும் சக்தியாக அமைந்தது என்று சொல்லப்படுகிறது. பின்னர் RAAVANAN மரண பயத்தை போக்க பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவன் கடும் தவத்தின் ஒரு பகுதியாக தன் ஒன்பது தலைகளையும் வெட்டி யாகத்தில் இட்டான். ஒவ்வொரு முறையும் தலை துண்டிக்கப்பட பிரம்மா அவனுக்கு தலையை மீண்டும் மீண்டும் வழங்கினார். பத்தாவது தலை நிரந்தரமாக இருந்தது. இந்த தவத்தின் பலனாக மனிதனை தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்ற அரிய வரத்தை பெற்றான். இந்த வரம் அவனது மரணத்திற்கு மனிதனின் ஒருவனே காரணம் என்பதை உறுதி செய்தது. அதாவது இந்த வரத்தை பெற்ற அந்த தருணத்தில் மனிதர்களை பற்றி மிகவும் ஏளனமாக நினைத்து விட்டாரோ அல்லது மனிதர்களால் நமக்கு மரணம் நேரிடக்கூடாது என்று கேட்க மறந்து விட்டாரோ என்று நமக்கு கேள்விகள் எழுவது இயல்பான ஒரு விஷயம். ராவணனின் வாழ்க்கையில் மற்றொரு முக்கியமாக நிகழ்வு என்னவென்றால் மண்டோதரியுடனான திருமணம். ஒரு முறை RAAVANAN ஒரு காட்டில் வீணை வாசித்துக் கொண்டிருந்தான். அவனது வீணது வீணையின் இசை அனைவரையும் வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அப்பொழுது மாயசுரன் என்ற அரசனின் மகளான மண்டோதரி ஒரு புலியை பார்த்து பயந்து ஓடி வந்தாள். RAAVANAN அவளை புலியில் இருந்து காப்பாற்றினான். மண்டோதரியின் தந்தை மாயாசுரன் ராவணனின் வீரத்தை பாராட்டி நன்றி தெரிவித்தார். மண்டோதரியின் அழகிலும் குணத்திலும் மயங்கிய ராவணன் அவளது தந்தையிடம், நான் உங்கள் மகளை மணக்க விரும்புகிறேன். மும்மூர்த்திகளை விட நான் பெரியவன் என்றும் உங்கள் பெண் என்னிடம் ராணியாக இருப்பாள் என்றும் பேசினான். மண்டோதரியும் ராவணனின் வீரம், அறிவு, அழகில் மயங்கி அவரை மணந்தாள். மண்டோதரி ராவணனுக்கு எப்பொழுதும் நல்ல ஆலோசனைகளை வழங்கிய சிறந்த மனைவியாக இருந்தாள். ஆனால் அவளது அறிவுரை பல முறை ராவணனால் புறக்கணிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் பிறந்த குழந்தைதான் MEGANATHAN. இவன் பிறக்கும் பொழுது ராவணன் தன் ஜோதிட அறிவை பயன்படுத்தி கிரகங்களை நல்ல இடத்தில் இருக்குமாறு கட்டாயப்படுத்தினான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சனி பகவான் மட்டும் சற்றே விலகி இருந்ததால் மேகநாதனுக்கு ஒரு சின்ன பலவீனம் ஏற்பட்டது. MEGANATHAN சிறு வயதிலே அபார வீரம் கொண்டவனாக விளங்கினான். பத்து குதிரைகளை கயிற்றால் கட்டி ஒற்றையாளாக அந்த சங்கிலிகளை அறுத்து எறிந்தான். இவனது வீரத்தைக் கண்டு ராவணன் பெருமை கொண்டான். பின்னர் ராவணின் கட்டளையின்படி MEGANATHAN இந்திரனை போரில் தோற்கடித்து அவனை சிறைபிடித்தான். இந்திரனை வென்றதால் இவனுக்கு INTHIRAJITH என்ற பெயர் கிடைத்தது. இவன் பெற்ற பல வரங்கள் ராமபிரானுக்கே சவாலாக அமைந்தது என்று சொல்கிறார்கள். அதாவது ராவணன் தன்னுடைய மகனான மேகநாதனுக்கு இட்ட கட்டளை என்னவென்றால், மகனே, நான் குபேரனை வீழ்த்தி புஷ்பக விமானத்தை கைப்பற்றினேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்திர லோகத்தின் தேவேந்திரனான இந்திரனையே, அதாவது இந்திரர் தேவர்களின் தலைவனையே நீ தோற்கடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்ட MEGANATHAN இந்திரனிடம் போர் தொடுத்து இந்திரனை வெற்றி பெற்றான் MEGANATHAN. இதனால் மேகநாதனுக்கு பிரம்மாவிடம் இருந்து INTHIRAJITH என்ற பெயர் விளங்கியது. ஆனாலும் இந்திரனை INTHIRAN அவர்களை சிறைபிடித்தது பிரம்மாவுக்கு பிடிக்கவில்லை. பிரம்மாவின் கட்டளைக்கு இணங்க ராவணன் அவர்கள் இந்திரனை விடுவித்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது, ராவணா, நீ தேவர்களின் தலைவனாகிய இந்திரனையே தோற்கடித்து விட்டதால் உனது புகழ் உலகறியப்பட்டது. இதனால் நீ இந்திரனை கைது செய்ய வேண்டிய அவசியமில்லை. தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் இந்த உலகில் என்று சொன்னவுடன் ராவணன் அவர்கள் இந்திரனை விடுவித்ததாக சொல்லப்படுகிறது. ராவணனின் பக்தி சிவபெருமான் மீது அசைக்க முடியாதது. அவனது வீரம், அறிவு, அகங்காரம் ஆகியவற்றுடன் சிவனின் மீதான பக்தியும் கலந்திருந்தது. ஒரு முறை ராவணன் கைலாய மலைக்கு அருகில் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது நந்தி தேவர் அவனை கண்டார். இது சிவபெருமானின் இருப்பிடம், உனக்கு இங்கு செல்ல அனுமதி இல்லை என்று எச்சரித்தார்.
ஆனால் அகங்காரம் கொண்ட ராவணன் நந்தியின் எச்சரிக்கையை புறக்கணித்து நான் சிவன் இருக்கும் மலையையே தூக்கி எறிவேன் என்று சவால் விட்டான். அவன் தன் இருபது கைகளாலும் மலையை தூக்க முயன்றான். மலை குலுங்கத் தொடங்கியது. சிவபெருமான் கோபமடைந்து தன் கட்டை விரலால் மலையை அழுத்தினார். ராவணன் மலையின் அடியில் சிக்கிக் கொண்டான். வலி தாங்காமல் ராவணன் அலறினான். ஆனால் இந்த வலியிலும் அவன் சிவபெருமானை நிந்தித்து பேசவில்லை. மாறாக அங்கேயே அவன் சிவனை போற்றி சிவதாண்டவ சோஸ்திரம் பாடினான். இந்த சோஸ்திரம் சிவனின் கோபத்தை தணித்தது. சிவன் ராவணனை விடுவித்து அவனுக்கு ராவணன் என்ற பெயரையும் சந்திரகாசம் என்ற அபார சக்தி கொண்ட வாளையும் வழங்கினார் சிவபெருமான். இது ராவணனின் அசைக்க முடியாத சிவபக்தியை நமக்குள் உணர்த்துகிறது என்று சொல்லலாம். ராவணன் வெறும் போர் வீரன் மட்டுமல்ல, ஒரு தலை சிறந்த அறிஞன். அவன் பல நூல்களையும் இயற்றியுள்ளான். குறிப்பாக ராவண சம்ஹிதை என்ற ஜோதிட நூல், அர்க்க பிரகாசம் என்ற மருத்துவ நூல், குமார தந்திரம் என்ற குழந்தைகள் மருத்துவ நூல் போன்றவை அவன் இயற்றியதாக கூறப்படுகிறது. சிவதாண்டவ சோஸ்திரமும் அவனது படைப்பேயாகும். இவையெல்லாம் ராவணனின் ஆழ்ந்த அறிவையும் பல்வேறு துறைகளில் அவனது தேர்ச்சியையும் நமக்குள் காட்டுகிறது. இவன் எழுதிய நூல்கள் இன்றும் பல ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்டவை என்று நம்பப்படுகிறது. ராவணனின் ஆட்சி காலத்தில் இலங்கை பொன்னாலானதாக கூறப்பட்டது. அது ஒரு வளமான நாடாக இருந்தது என்று சொல்கிறார்கள். குடிமக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தனர். ராவணன் சிறந்த நீதிமானாக, அறிஞர்களை போற்றும் மன்னனாக விளங்கினான். அவனது பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக வலுவாக இருந்தன. வானர படைகள் கூட இலங்கைக்குள் நுழைவது கடினமாக இருந்தது. அவன் தனது ஆட்சிக்கு தனது அறிவை, வரங்களை, மாயாஜால சக்திகளை பயன்படுத்தி கொண்டான். ஒரு நாட்டின் மன்னனாக அவன் தன் மக்களை பாதுகாப்பதில், அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் பெரும் கவனம் செலுத்தி வந்தான். ராமனே இலங்கையை பார்த்து வியந்து, இத்தகைய சிறந்த நாட்டை ஆண்ட ராவணன் ஏன் இப்படி ஒரு காரியத்தை செய்தான் என்று ராமருக்குள் கேள்வி எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. நண்பர்களே, RAMAYANAத்தின் திருப்பு முனையாக அமைந்த நிகழ்வு சூர்பனகையின் அவமானம். ராவணனின் சகோதரி SOORPANAGAI காட்டில் ராமரையும் லட்சுமணனையும் கண்டாள். ராமரின் அழகில் மயங்கி அவரை மணக்க விரும்பினாள். ராமன் அவளை லட்சுமணனிடம் அனுப்ப லட்சுமணன் அவளை அவமானப்படுத்தும் நோக்கில் அவளது மூக்கை அறுத்து எறிந்தான். அவமானப்படுத்தப்பட்ட SOORPANAGAI தன் அண்ணன் ராவணனிடம் சென்று நடந்ததை முறையிட்டாள். தன் சகோதரியின் அவமானத்தை கேட்டு ராவணன் கோபத்தால் வெதும்பினான். இந்த கோபம் ராவணனின் அகங்காரத்தையும் ராமன் மீது ஒருவித பொறாமையையும் தூண்டியது என்று சொல்கிறார்கள்.
ராவணன் பிச்சைக்கார வேடத்தில் வந்தான். சீதையை கடத்தும் முயற்சியில் ஈடுபட்டான். புஷ்பக விமானத்தில் சீதையை கடத்தியும் சென்றான். அதாவது ராவணன் சீதையை கடத்த ஒரு சதி திட்டம் தீட்டினான். மாயாவி மாரீசனை பொன்மானாக உருமாறச் செய்து ராமரின் குடிசைக்கு அருகில் செல்லும்படி கட்டளையிட்டான் ராவணன். சீதை பொன்மானை கண்டு மயங்கி அதை பிடித்து தரும்படி ராமரிடம் வேண்டினாள். ராமர் மானை துரத்தி சென்றார். மாரீசன் சாகும்போது ராமரின் குரலில் லட்சுமணா, சீதையை காப்பாற்று என்று கத்தினான். இந்த குரலை கேட்டு சீதை பயந்து லட்சுமணனை ராமருக்கு உதவச் சென்றாள். லட்சுமணன் சீதைக்கு ஒரு பாதுகாப்பு கோட்டை வரைந்துவிட்டு சென்றான். அப்பொழுது அந்நியார் அவர்களே, நீங்கள் இந்த கோட்டை விட்டு எந்த காரணம் கொண்டு வெளியில் வரக்கூடாது என்று சொல்லி அங்கிருந்து லட்சுமணன் விலகிச் சென்றான். இதை அறிந்த ராவணன் ஒரு பிராமணன் வேடத்தில் பிச்சைக்காரன் போன்று லட்சுமண ரேகைக்கு வெளியே வந்து பிச்சை கேட்டான். சீதை லட்சுமண ரேகையை தாண்டி வர ராவணின் ராவணன் தன் உண்மை உருவத்தை காட்டி அவளை வலுக்கட்டாயமாக புஷ்பக விமானத்தில் கடத்தி சென்றான். ராவணனுக்கு புஷ்பக விமானம் இருந்ததால் அவனுக்கு கடலில் பாலம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் போனது. INTHIRAJITH துக்கு கிடைத்த வரத்தின் மூலமாகவும் அவன் விமானம் மூலமாகவும் பறக்க முடிந்தது என்று சொல்கிறார்கள். சீதையை இழந்த ராமர் பெரும் கவலை கொண்டார். பின்னர் அனுமன் கடலை தாண்டி சென்று சீதையை கண்டு இலங்கையை தீயிட்டு கொளுத்தினார். இது ராவணன் அடியாட்கள் அனுமனின் வாலை பற்ற வைத்ததால் ஏற்பட்ட விளைவு. அவர்கள் தங்களுக்குள்ளேயே வைத்து கொண்ட சூனியம் என்று சொல்லலாம். அதாவது வேலியில் சென்ற ஓணானை வேட்டிக்குள் விட்ட கதையாக இலங்கையை எரிக்க அவர்களே வழிவகுத்தனர். சீதையை கண்டறிந்த பின்னர் ராமர் இலங்கைக்கு படையெடுக்க திட்டமிட்டார். பெரும் கடலை கடக்க பாலம் கட்ட வேண்டிய அவசியம் இருந்தது. விஸ்வகர்மாவின் மகன்களான நலன் மற்றும் நீலன் ஆகியோர் ராமநாமத்தை உச்சரித்து கற்களை தண்ணீரில் மிதக்கச் செய்யும் வரத்தை பெற்றிருந்தனர். வானரப்படைகள் பெரும் பாறைகளையும் கற்களையும் கொண்டு வந்து ராமர் நாமத்தை உச்சரித்து கடலில் பாலம் கட்டினார்கள். இந்த பாலம் சேது பாலம் அல்லது ராமர் பாலம் என்று அழைக்கப்படுகிறது. கடவுளாக போற்றப்படும் ராமர் ஒரு மனிதராக பாலம் கட்டி மனித முயற்சியின் மகத்துவத்தை உலகிற்கு உணர்த்தினார் என்றும் சொல்லப்படுகிறது. ராமர் சேது பாலத்தை கடந்து இலங்கைக்குள் நுழைந்து ராவணனுடன் போர் தொடுத்தார். இது ஒரு தர்ம யுத்தமாக இருந்தது.
RAAVANAN தன் படைகளுடன் KUMBAKARNAN, INTHIRAJITH போன்ற மாவீரர்களுடன் ராமரை எதிர்த்து போரிட்டான். KUMBAKARNAN உறக்கத்தில் இருந்து எழுந்து பெரும் வீரத்துடன் போரிட்டு ராமரால் வதம் செய்யப்பட்டான். INTHIRAJITH மாயாஜாலங்கள் பயன்படுத்தி ராமரையும் லட்சுமணனையும் மயக்கினான். பின்னர் லட்சுமணன் அனுமனின் உதவியால் சஞ்சீவி மலையில் இருந்து மூலிகை கொண்டு வரப்பட்டு காப்பாற்றப்பட்டான். ராமன் இந்திரஜித்தை வதம் செய்தார். ஒருவர் பின் ஒருவராக RAAVANAN வீரர்கள் விழுந்தனர். இறுதியாக ராமரும் ராவணனும் நேருக்கு நேர் போரிட்டனர். இந்த போர் பல நாட்கள் நீடித்தது. RAAVANAN பிரம்மனிடம் பெற்ற வரத்தால் அவன் தலைகள் வெட்டப்பட்டாலும் மீண்டும் தோன்றும். RAMAR பலமுறை அவன் தலைகளை வெட்டினார். ஆனால் அவை மீண்டும் மீண்டும் தோன்றின. RAAVANAN தான் கற்ற அத்தனை வித்தைகளையும் மாயாஜாலங்களையும் பயன்படுத்தி போரிட்டார். இந்த போரின் உச்சகட்டமாக VIBOOSHANAN ராமரிடம், ராவணின் நாபியில் அமிர்தம் உள்ளது, அதை அழித்தால் மட்டுமே அவன் மரணிப்பான் என்று கூறினான். அதன்படி RAMAR பிரம்மாஸ்திரத்தை ராவணின் நாபியில் எய்தார். அம்பு நாபியில் பாய RAAVANAN ரதத்தில் இருந்து கீழே விழுந்தான். தனது மரண தருவாயில் RAAVANAN ராமரை பார்த்து, ராமா, நீங்கள் என்னுடன் நேருக்கு நேராக சண்டை போடுவீர்கள் என்று எண்ணினேன். ஆனால் என்னை தந்திரமாக வீழ்த்தி விட்டீர்கள் என்று கூறினான். இந்த வார்த்தைகளில் அவனது வீர உணர்வும் ராமன் மீதான ஒருவித மரியாதையும் வெளிப்பட்டது. அவன் மரணப்படுக்கையில் இருந்தபோது ராம நாமம் சொல்லி, நான் உங்கள் கையால் இறக்கவே ஆசைப்பட்டேன், இதுவே எனக்கு முக்தி என்று கூறி RAAVANAN மறைந்ததாக சொல்லப்படுகிறது. இதில் இருந்து ராவணனுக்கு தன் மரணம் ராமபிரானால் நிகழும் என்று தெரிந்தே இருந்தது என்பதை நாம் உணர முடியும். அவன் தர்மத்தை நிலைநாட்ட ஒரு கருவியாக வாழ்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. ராவணனை வதம் செய்ததால் ஏற்பட்ட தோஷத்தை போக்க ராமபிரான் சிவபெருமானை வணங்க விரும்பினார். அனுமனை காசிக்கு சென்று சிவலிங்கம் கொண்டு வருமாறு பணித்தார். ஆனால் அனுமன் திரும்புவதற்கு தாமதமானதால் சீதாதேவி மணலால் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கினார். அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து RAMAR வழிபட்டார். அதுவே பின்னர் ராமநாத சுவாமி கோவிலாக உருவெடுத்தது. இது ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. ராவணின் கதை முடிந்த பின்னர் மக்கள் தங்கள் பாவங்களை கழித்து புண்ணியம் பெறும் இடமாக இது திகழ்கிறது. இந்த கோவிலில் அனுமன் கொண்டு வந்த லிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த இரண்டு லிங்கங்களும் இன்றும் நாம் வணங்கும் ராமநாத சுவாமி மற்றும் விஸ்வலிங்கமாக உள்ளன என்று சொன்னால் அது மிகையாகாது. ராவணின் கதை வெறும் வெறும் வில்லன் கதை அல்ல. இது ஒரு விதியின் விளையாட்டு, பக்தியின் மகத்துவம், அகங்காரத்தின் வீழ்ச்சி மற்றும் தர்மத்தின் வெற்றி குறித்த ஒரு ஆழமான தத்துவம்.
RAAVANAN பிரம்மனிடம் வரம் பெற்றது. மனிதனால் மட்டுமே மரணம் என்ற விதி அவனுக்கு விதிக்கப்பட்டது. இந்த விதி அவன் மரணம் ராமபிரானால் நிகழ வேண்டும் என்பதற்காகவே, விஷ்ணு பகவான் மானிடராக பிறந்து பூமியில் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே RAAVANAN என்ற பாத்திரம் படைக்கப்பட்டது. RAAVANAN ஒரு மாயாவி. அவன் தன் அகங்காரம் காரணமாக அழிந்தான். ஆனால் அதே சமயம் அவன் சிவபெருமானின் பரம பக்தன், மாபெரும் அறிஞன். அவன் மரணத்தின் மூலம் முக்தி அடைந்தான். கடவுளாக போற்றப்படும் RAMAR ஒரு மனிதனாக வாழ்ந்து காட்டினார். அவர் பாலம் கட்டினார், கஷ்டங்களை அனுபவித்தார், அன்பு, தியாகம், சத்தியம் ஆகியவற்றை நிலைநாட்டினார். இது மனிதர்களுக்கு ஒரு சிறந்த பாடமாக அமைந்தது. மனிதன் நிதானமாக வாழ முடியும் என்பதையும், சத்தியம் தவறாமல் நீதி தவறாமல் வாழ முடியும் என்பதையும் RAMAR தன் வாழ்க்கை மூலம் வாழ்ந்து காட்டினார் என்று சொல்லப்படுகிறது. ராவணனின் கதை ஒவ்வொரு மனிதனும் தங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு அகங்காரம், ஆணவம் ஆகியவற்றை கடந்து பக்தியையும் தர்மத்தையும் பின்பற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டியாகவே உள்ளது. ஆக மா மன்னன் RAAVANAN ஒரு சாகாவரம் பெற்றவனின் கதை மட்டுமல்ல, இது சிவனின் திருவிளையாடல், விஷ்ணுவின் அவதாரம், தர்மத்தின் நிலைப்பாடு, மனிதனின் சாத்தியக்கூறுகள் என பல தத்துவங்களை உள்ளடக்கிய ஒரு மகத்தான காவியம். RAAVANAN ராமபிரானால் முக்தி பெற்றான். இந்த கதை நமக்கு பல கேள்விகளை எழுப்பி பல விடைகளையும் தருகிறது. இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN.